உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் சிந்தனை செய்ய இருக்கக்கூடிய கந்தர் அலங்கார பாடல் ஐந்தாவது கந்தர் அலங்கார பாடல். பாடல் என்ன என்பதை பார்க்கலாம். திருந்த அம்புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடலழ குன்று அழ சூரழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சிக் கிழவன் என்று ஓதும் குவலயமே என்பது அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய ஐந்தாவது பாடல். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி. இப்போது அருணகிரிநாதர் இந்த பாடலிலே முருகப்பெருமானுடைய குழந்தை பருவ நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அந்த குழந்தை பருவத்திலே முருகப்பெருமான் எப்படி இருந்தார் என்பதையும் அம்பிகையினுடைய பெருமையையும் முதல் வரியிலேயே நமக்கு சுட்டி காட்டுகின்றார். திருந்த புவனங்கள் ஈன்ற என்று சொல்லுகின்றார். அம்பாள் உமையம்பிகை இருக்கின்றாளே, அவள் எப்படிப்பட்டவள்? இந்த உலகத்தை எல்லாம் படைத்தவள். இந்த உலகத்தை அவள் எப்படி படைத்திருக்கிறாள்? திருந்த புவனங்கள், அழகாக இந்த உலகத்தை படைத்தவள். இந்த உலகத்திற்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடியவள் அந்த அம்பிகை. அவர் இந்த உலகத்திற்கு மட்டும் தாயல்ல, முருகப்பெருமானுக்கும் தாய். அவருடைய முலைப்பாலை அருந்தியவன் அந்த முருகன் என்று இங்கே உயர்வாக சொல்லுகின்றார். அம்பிகை இந்த உலகத்தை படைத்தவள், நம் எல்லா உயிர்களுக்கும் தாயாக விளங்குபவள் என்று சொல்லுகின்றார். அபிராமி அந்தாதியிலே அபிராமி பட்டர் சொல்லுவார், பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே என்று. இந்த புவனம் 14, ஈரேழு 14 உலகத்தையும் படைத்து, படைச்சிட்டா மட்டும் போதாது இல்லையா, படைத்து அந்த உலகத்தையும் காத்தவள் அம்பிகை என்று அந்த அம்பிகையினை உயர்வாக சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அம்பிகையினுடைய பாலை அருந்தியவன் முருகன் என்று அந்த முருகனை இங்கே உயர்வாக பேசுகின்றார் அருணகிரிநாதர். அப்படி அம்பிகையினுடைய பாலை மட்டும் அவன் அருந்தவில்லையாம். அடுத்து சரவண பூந்தொட்டில் ஏறி அறுவர் கொங்கை விரும்பி, சரவண பொய்கையிலே இருக்கக்கூடிய 6 கமலங்களில் முருகப்பெருமான் ஏறி கார்த்திகை பெண்கள் அறுவருடைய பாலையும் விரும்பி அழுகின்றான். கருணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய முருகன் அழுகின்றான். எதற்கு? பின்னாளில் சிலரை அழ வைப்பதற்கு. அவங்க யார் யாருன்னு பார்த்துடலாமா? அடுத்து சொல்லுகின்றார், கடல் அழ குன்று அழ சூரழ விம்மி அழும் குருந்தை என்று சொல்லுகின்றார்.
முருகன் எதுக்காக அழுகிறாராம் தெரியுமா? பின்னாளில் குழந்தையாக இருக்கும்போது அறுவருடைய பாலை வேண்டி அழக்கூடிய அந்த முருகன் பின்னாளில் இவர்களையெல்லாம் அழ வைக்கப் போகின்றான் என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். யார? கடல் அழ. கடல் அழ என்றால் திருப்புகழிலே ஒரு வரி வரும், அலைவேலை அஞ்ச வடிவேல் அறிந்த அதிதீரா என்று. அப்படி தன்னுடைய வடிவேலை எறிந்து கடலை வற்ற வைத்தவன் முருகன் தான் கடல் அழ என்று சொல்லுகின்றார். அடுத்து குன்று அழ. கிரௌஞ்சன் என்ற அரக்கன் மலையாக இருந்தான். அந்த கிரௌஞ்ச மலையை, அந்த கிரௌஞ்சனை அழித்து அவனை அழச் செய்தவன். அப்படி அந்த குன்று அழ, சூர் அழ, சூரனையும் வதம் செய்ய போகின்றான். அந்த சூரனும் அழுகின்றான். இவர்களையெல்லாம் அழ வைப்பதற்காக இப்போது விம்மி அழக்கூடிய குழந்தைதான் இந்த முருகன். அவனை இந்த உலகம் என்ன என்று போற்றும் தெரியுமா? அப்படிப்பட்ட குருந்தை என்றால் குழந்தை என்று பொருள். அப்படிப்பட்ட குழந்தையை இந்த உலகம், குவலயம் என்றால் உலகம், இந்த உலகம் குறிஞ்சி கிழவன் என்று ஓதும், அவனை போற்றி பாடும் என்று சொல்லுகின்றார். குறிஞ்சி என்று சொன்னதும் நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியது தமிழ் இலக்கணம்தான். தமிழர்கள் நிலத்தை 5 வகையாக பிரித்து வைத்தார்கள். குறிஞ்சி என்றால் மலையும் மலை சார்ந்த இடமும். அப்படி குறிஞ்சி என்று சொன்னவுடன் அந்த நிலத்திற்கு உரிய தெய்வமாக விளங்குபவன் முருகன். அப்படி இந்த உலகம் அவனை குறிஞ்சி கிழவன், குறிஞ்சி நிலத்திற்கு உடையவன் என்று சொல்லி அவனை போற்றும். அதனால்தான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று சொல்வார்கள். எங்கெல்லாம் குன்று இருக்கிறதோ அங்கெல்லாம் முருகனுக்கென்று ஒரு தனி இடம் இருக்கும். அப்படி குழந்தை பருவத்தை பின்னாளில் வரக்கூடிய சூரசம்ஹாரத்தோடு ஒப்பிட்டு அருணகிரிநாதர் இந்த பாடலை அழகுற அமைத்திருக்கிறார். குன்றுகள் தோறும் வீற்றிருந்து அருள் புரியும் அந்த குமரனை நாமும் சென்று கும்பிட்டு வந்தால், அவனுடைய திருவடியை பணிந்தால் குன்றின் மேலிட்ட விளக்காய் நம்மை உயர்த்துவான், நம்மை வாழ வைப்பான் முருகன் என்று நம்புவோம். அந்த குழந்தை முருகனை, அந்த பாலமுருகனை நாமும் பணிந்து வாழ்விலே எல்லா நலனையும் பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.